J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அற்றால் அறவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், உண்ட உணவு செரித்ததையும் உண்ணும் உணவின் அளவையும் அறிந்து உண்பது நீண்ட நாள் வாழ்வதற்கு வழியாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: போஜனத்தின் நிமித்தம் தேவனுடைய கிரியையை அழித்து போடாதே. எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளதுதான், ஆனாலும் இடறலுண்டாக புசிக்கிறவனுக்கு அது தீமையாயிருக்கும். சிந்தனைக்கு: மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதே. குடியனும் போஜன பிரியனும் தரித்திரராவார்கள். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் அன்றன்றுள்ள ஆகாரத்தை உம்மிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டு நோயற்ற வாழ்வு வாழவும், அளவோடு உண்டு ஆரோக்கியமான உணவை கண்டறிந்து அதை பகிர்ந்து சுகத்தோடு ஜீவிக்கவும் கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.